கடந்த வாரம் ரிலீஸ் ஆன மஞ்சும்மல் பாய்ஸ் படம் பொதுவாக அந்த ஒரு வாரத்தில் அதனுடைய அலை முடிஞ்சு போய் இந்த வாரத்தில் தமிழ் ரிலீஸ் ஆன படங்கள் ஏதாவது ஒன்றை அதை ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இது மேலே வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா எல்லாம் புஷ்ஷுன்னு போயாச்சு. வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாம் வந்து அதற்கு காரணம் என்னென்னா இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் தான். திரும்பவும் சொல்கிறது, நான் ஏற்கனவே மஞ்சும்மல் பாய்ஸ் பற்றி ஒரு வீடியோ பேசியாச்சு. திரும்பவும் பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல படைப்பு, அந்த படைப்பை நேர்மையாகவும் சிறப்பாகவும் கொடுத்தால் அதுக்கான வரவேற்பு. மொழி, மதம், ஜாதி, இன்னார் எடுத்தார் அன்னார் நடித்தார், அதெல்லாம் தாண்டி புதுமுகம், தெரிஞ்ச முகம், சூப்பர் ஸ்டாரு, அப்புறம் உலகநாயகன், தளபதி, அல்டிமேட்டு, இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கதை எடுத்த கண்டென்ட் பிரமாதமாக இருந்ததுன்னு வச்சுங்க, அதை கொண்டாடுவோம் அப்படின்றதுக்காக தான். சரி, இந்த வாரம் தமிழில் ஜோஷ்வா இமை போல் காப்போம் அப்படின்னு ஒரு படம் எதிர்பார்ப்பு, பெரிய எதிர்பார்ப்பு. அது முழுக்க முழுக்க காரணம் வந்து கௌதம் மேனன் அப்படின்ற ஒரு இயக்குனர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த படம் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக குழந்தை வந்து அப்புறம் கோவிட் வந்தது. கோவிட்டுக்கு அப்புறம் இதுவாகிடுச்சு, சினிமா இதுவாகிடுச்சு, அப்புறம் அது ஆகிடுச்சு. அவர் வந்து நடிக்க போனார் கௌதம் மேனன். அப்புறம் கடன்காரன் ஆனார். அவர் அப்புறம் துருவ நட்சத்திரத்துக்குள்ளே வந்தார். இது ஆச்சு, அது ஆச்சு. இந்த படம் என்ன தான் ஆச்சு அப்படின்னு. இந்த ஜோஷ்வா படம் ஏன் இந்த இவ்வளோ எதிர்பார்ப்புக்கான காரணம், இன்னொரு காரணம் அப்படின்னா, இந்த படம் வந்து ஆரம்பத்தில் ஒரு அதை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி விஜய்க்கு சொல்லப்பட்ட கதை. சும்மா இதனுடைய லைன் தான் சொல்லியிருக்கார். வந்து விஜய் வந்து எந்த விதம் சொல்லலை, ஒரு ஆப்ஷனில் வச்சாச்சு. அப்புறம் வேற ஒரு கதையும் சொன்னார், அதையும் உரமாக வச்சாச்சு. ஓகே, இந்த படத்தை அப்படி மறந்துட்டாங்க. அப்புறமா வந்து கௌதம் மேனன் முழு நேரம் நடிகராக மாறினார். நடிகர்லேயும் வந்து அவருக்கான ஒரு முத்திரையை பதிச்சார். சரி, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. சரி, கௌதம் மேனன் இவ்வளோ காலகட்டத்தில் எந்தெந்த படத்தில் சொல்ல போகிறார், இந்த படம் வந்தால் மஞ்சும்மல் பாய்ஸ் அப்படியே இறங்கும், அதனுடைய ஸ்க்ரீன்ஸ்லாம் குறையும், இந்த படம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு பொழுது போய் பார்த்தோம்னா இந்த படம் எதை நோக்கி போகுது, என்னத்துக்கு எடுத்தாங்க, ஒன்றுமே புரியல. வந்து போகுது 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 போகுது. நம்ம மறுபடியும் சொன்னோம் இல்லைங்களா, இது நம்ம வந்து இந்த படத்துக்கு ஹீரோ ஹீரோயின் அப்புறமா வந்து அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஹீரோயின் சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. இந்த படத்தினுடைய ஹீரோயின் ராக்கி, ராக்கின்னு நினைக்கிறேன். ராக்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதில் கமிட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபதில் பிக் பாஸ் ஆரோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணி குழந்தெல்லாம் இருக்குது. இப்போ தான் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குது. ஓகே, படத்தில் நடிச்சிருக்காரு வருண், பிரபல ப்ரொடியூசருடைய உறவினர். ஓகே, உறவினர்ன்ற ஒரு பெரிய தகுதி இருந்தாலே போதும், பிரபல ப்ரொடியூசர். இது எல்லாம் தாண்டி இந்த படத்தை உட்கார வைக்கணும் இல்லை ஆடியன்ஸுன்னு. ஒரு போதை க பொருள் கடத்தல், ஆஸ்திரேலியா, அப்புறம் இது ஒரு குழப்பமான ஒரு மனநிலை. இந்த டீம் அப்படியே போய் நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு மறுபடியும் போய் பார்த்துருப்பீங்க. இந்த டீம் என்ன சொல்கிறேன், மறு போய் பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஸ்க்ரீன்ஸில் ஏதாவது இல்லைன்னா பக்கத்து தேட்டரில் மஞ்சுமல் பாய்ஸையும் போய் பாருங்கள்.
ஒரு கதையை நீட்டாக ப்ரெசண்ட்டாக இவ்வளோ அழகாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அவர் கௌதமன்னா இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், பெரிய ப்ரொடியூசராக இருக்கட்டும், அந்த ப்ரொடியூசருடைய உறவினராக இருக்கட்டும், அல்ல அவ்வளோ வில்லன்கள் இருக்கட்டும், துப்பாக்கி சுடட்டும், இங்கிலீஷ் படத்தை அப்படியே பார்த்து எடுக்கட்டும், டூ கே கிட்ஸ் கொண்டாட போகிறாங்க, எல்லா ரைட்டும் ஓகே. படத்துக்கு முன்னாடி, படம் வந்த பிறகு தானே தெரியும். இது ஓகே. இது இதோட இது ஒன்றுமே ஜோஷ்வாலாம் அப்படி தூக்கி ஓரமாக வச்சாச்சு. இன்னொரு படம் போர், குறிப்பாக அர்ஜுன் தாஸ் நடிச்சிருந்தார். அப்புறம் காளிதாஸ் ஜெயராமுடைய பையன். அது வந்து திடீர்னு கேரளாவில் நடக்குதா, பாண்டிச்சேரியில் நடக்குதா, கோவாவில் நடக்குதா, ஒரு மருத்துவக் கல்லூரிக்குள் இருக்கும் மாணவ மாணவியர்களுக்கான ஒரு மோதல், அல்லது வந்து ஒரு அவங்களுக்குள்ளே யார் அந்த எலெக்ஷனில் நின்று அந்த மாணவ தலைவர் ஆகிறது அப்படின்ற ஒரு இது, அதுக்கு ஒரு அரசியல் பின்புலம், இந்த மாதிரி கதைகள்லாம் வந்தாச்சு. என்ன ஒரு ஸ்க்ரீன் பிளே, என்ன ஒரு குழப்பமான ஒரு மனநிலை, இந்த கதைக்களம் எங்கே நடக்குது? திடீர்னு பார்த்தா வந்து அந்த வேஷ்டி கட்டிக்கிறது, அந்த சூழ்நிலை, அந்த லொக்கேஷன்லாம் பார்க்கும்போது கேரளா மாதிரி தெரியுது. அப்புறம் போலீஸை பார்க்கும்போது இது வந்து பாண்டிச்சேரி போலீஸ் மாதிரி தெரியுது. அப்புறம் வண்டிகளில் நம்பர் பிளேட் பார்த்தா பிஓஐயாக இருக்குது. திடீர்னு பார்த்தா கோவாவுடைய கடற்கரை மாதிரி தெரியுது. இது ஒரு மெடிக்கல் காலேஜில் நடக்கிற கதையா, லா காலேஜில் நடக்கிற கதையா, இது எதை நோக்கி இந்த கதை போகுது, யார் ஹீரோ, யார் வில்லன், என்ன நடக்குது, என்ன குழப்பமான ஒரு இதில், இது ஒரு ஜாதிய ஜாதியம் சம்பந்தமாக ஒரு விஷயம் பேசுகிறாங்க, அது யாராருக்குமான ஒரு விஷயம். போதுண்டா அப்பா, ரணகலமாகுது. உண்மையிலே தேட்டரில் இருக்கிறவனுடைய மனநிலை போர் மனநிலைக்கு வருது. அதோ முகம் அப்படின்னு ஒரு படம். இது ரெண்டு படத்துக்கு மேலே ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படம் அதோ முகம் அப்படின்னு யார் யாரு சரி போவோம், கொஞ்ச நேரம் உட்காருவோம், ரைட்டு வந்தாச்சு, இந்த படத்தையும் பார்ப்போம் அப்படின்னு பொழுது உண்மையாகவே ஒரு நியாயமாகவே நேர்மையாகவே இந்த படத்தினுடைய கதை ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்தது. ஆனால் ஆர்டிஸ்ட்டு வேல்யூ இல்லை அந்த படத்தில். சொல்ல வராங்க வந்து ஆர்டிஸ்ட் வேல்யூ இல்லை. ஒரு மேலே ஒரு தன்னுடைய மனைவிக்கு ஒரு கணவன் வந்து ஒரு ஃபோன் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறான். அந்த ஃபோன் என்னென்னா அந்த மனைவி என்னென்ன ஆக்டிவிட்டீஸில் இருக்காங்களோ அதெல்லாம் அவனுக்கு தெரியும். ஒரு ஜாலியான இதுதான். அப்புறமா அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி உண்டாகுது. ஏன்னா தன்னுடைய மனைவிக்கும் இன்னொருத்துக்குமான இல்லீகல் தொடர்பு ஒன்று இருக்குது அப்படின்னு. அப்புறமா என்ன நடக்குதுன்னு தான் அந்த கதை அப்படியே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சு யூகிக்க முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. ஹீரோ சித்தார்த் உண்மையிலே பிரமாதமாக பண்ணியிருக்கார். அருண் பாண்டியனுடைய சகோதரி மகன். அப்புறம் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் கூட நல்லா பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அந்த இயக்குனர் சுனில் ஒரு பிரமாதமான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி இதெல்லாம் கொண்டு போயிருந்தார். ஓகே. ஆனால் அதோ முகம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அதோ முகம் அப்படின்னு வந்து இந்த சிவபெருமானுடைய தெரியாத அந்த உச்சியில் இருக்கிற அந்த முகத்தை பற்றி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த தலைப்பு வச்சுருக்காங்கன்னு தோணுது. யாரும் அறியாத ஒரு முகம் அப்படின்னு உண்டு. இந்த படம் ஒருவேளை மஞ்சுமல் பாய்ஸு வராமல் இந்த தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருந்தால் இந்த படம் ஓரளவுக்கு பேசக்கூடிய படமாக இருந்திருக்கும். மீடியாக்கள் ஏன் இதை வந்து பெரிய அளவில் பேசலை, கொண்டாடலன்னு தெரியல. திரும்ப இந்த படத்தையும் அடித்தது அதுதான்.
இப்போ என்ன சொல்ல வரோம்னா, மறுபடியும் குணா குணா குகை, குணா குகைக்குள் நடந்த ஒரு சம்பவம் கமலை மீட் பண்ணியாச்சு. அந்த டைரக்டர், அந்த நடித்தவங்க சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு பேட்டியாக கொடுத்துக்கிட்டாங்க, பேட்டியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டைரக்டர் வந்து ஒரு இது சொல்லியிருக்காரு, என்னென்னா இந்த குணா குகைக்குள்ளே அனுமதி கிடையாது, எப்பயோ இழுத்து பூட்டியாச்சு. இப்போ இந்த படம் வந்த பிறகு என்ன ஆயிடுது, கேரளாவிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா போகிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அந்த குணா குகையை மறுபடியும் திறங்க, நாங்கள் பாதுகாப்பான்னு இன்னும் ஒரு இடத்துல பார்க்குறோம், உள்ளே தாண்டி போக மாட்டோம். ஏன்னா அதை வந்து பெரிய கேட்டு போட்டு மூடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அடி தள்ளி நிறுத்தி வச்சு தான் காமிச்சிருக்காங்க. அது ஒரு பேருக்கு பாருங்கள், அதாங்க குணா குகைன்ற மாதிரி அது கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா அது உள்ள ஒரு பதினஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க, ஒரு ஆபத்தான இடம், அது உள்ளே போகக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டது. அந்த பதினஞ்சு பேரும் மீட்கவே முடியல. இந்த கதையை அப்படி ஒருத்தர் மீட்டு கொண்டு வரது தான் நண்பர்கள் தான் கதை. அதனால் இப்போ என்னென்னா, சுற்றுலா பயணிகள் கேரளாவிலேருந்து ஒரு பக்கம் கொடைக்கானலுக்கு ரொம்ப பக்கம் அவங்களுக்கு, அவங்க ஒரு பக்கம், தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பக்கம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து சம்மர் ஹாலிடேஸ் வந்ததுன்னா குணா குகையில் போய் அந்த அது முன்னாடி அவ்வளோ பேர் குவிஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு தொண்ணூற்றி ஓராவது வருஷம் வந்த ஒரு படம், நவம்பர் ஐந்தாம் தேதி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன ஒரு படம். அந்த நேரம் வந்து இந்த படம் பிரமாதமாக இருக்கிறது. ஆனால் கமர்ஷியலாக அந்த படம்லாம் ஹிட் ஆகாது. கமல் வந்து தன்னுடைய என்ன சொல்றது, ஒரு சோதனை முயற்சிக்காக இதை பண்ணியிருக்காரு, அவருடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்காக இந்த ப்ரொடியூசரை காலி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. இன்னைக்கு முப்பத்தோரு வருஷம் கழிச்சு இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த படத்தை மறுபடியும் எடுத்து இந்த டூ கே கிட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. கண்மணி அன்போடு அந்த பாட்டு இட்டு, இப்போ இட்டு காலர் டியூனு, அப்புறம் ரிங்டோனு, ரீல்ஸுக்கான யூஸ் பண்ணுற ஒரு பாடலாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கமலஹாசனை பார்த்துட்டு வந்த அந்த டீம் அப்புறம் அந்த டைரக்டர் வந்து சிதம்பரம் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நாங்கள் செட்டு போட்டு எடுத்தோம், செட்டு போட்டு எடுத்ததே வந்து சில இடங்களில் நிற்க முடியல, அவ்வளோ பயமாக இருந்தது. அந்த காலகட்டங்களில் பெரிய வசதியெல்லாம் கிடையாது, ஒரு கொக்கி போட்டு இழுக்கிறது, அப்புறம் கயிறு கட்டி இறங்குறது, இந்த மாதிரியான வசதி இருக்கும்போது மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு சொல்லி கமலஹாசன் ஒரு இடத்துல கால் வச்சு ஒரு சவுண்டு கொடுப்பாரு. அந்த இடம் பயங்கர டேஞ்சரான இடம், அதுக்கு ஒரு கிறுக்கு பிடிச்சனால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு வந்து போகிற போக்கில் ஒரு அடி அடிச்சிட்டார் வந்து. அது என்ன காரணம்னா வந்து உண்மையில் கமலஹாசன் ஒரு சினிமா மீது கிறுக்கு பிடிச்ச ஒருத்தர், அந்த சினிமா மீது ஒரு பைத்தியமான ஒருத்தர், சினிமா மீது ஒரு வெறி கொண்ட ஒருத்தர். அதை அந்த மீன் பண்ணி தான் அந்த டைரக்டர் சொல்லி, ஒரு கிறுக்கு பிடிச்சவன் தான் அப்படி போய் எதையும் கொஞ்சம் கூட யோசனை பண்ணாமல் அந்த இடத்துல கால் வைக்கிற இடம் எங்களுக்கு தெரியும், கர்ணம் தப்பனா மரணம், விழுந்தா எழுந்துக்க முடியாது. செட்டுக்குள்ளேயே எங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நிஜ குகைக்குள் எந்த வசதியும் இல்லாமல் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் இப்படி எடுத்திருக்காங்கன்னா எப்படியாப்பட்ட ஒரு விஷயம், இதெல்லாம் ஆச்சரியம், அவரால் தான் பண்ண முடியும்னு. என்னன்னா, இங்கே ஒரு மலையாள படமாக அதை அது கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும் ஒரு தமிழில் இன்ஸ்பயர் ஆகி தமிழ் சினிமாவில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் உருவாக்கிய நடித்த அந்த படம் சந்தான பாரதி இப்போ ஒவ்வொரு சேனலாக அப்படியே க கண்ணில் தழும்பு தழும்ப கண்ணீரோட சொல்கிறாரு, எப்பா அந்த படம் வரும்போது என்னை யாருமே பெரிய அளவில் கண்டுக்கவே இல்லை, தளபதி படத்தை தான் போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா வரிசையாக ஒவ்வொரு சேனலாக வந்து போகா சேனல் வரைக்கும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி உட்காந்து உற்சாகமாக பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அது காரணம் என்னன்னா, என்றைக்காக இருந்தாலும் ஒரு நல்ல படைப்பு அதனுடைய வெற்றியை அதனுடைய தாக்கத்தை தீர்மானித்தே தீரும் அப்படின்றதுக்கான மிகச்சிறந்த உதாரணம் குணா. அந்த குணாவினுடைய வெளிப்பாடு தான் மஞ்சும்மல் பாய்ஸ். பாருங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி கிட்ட வரப்போகுது அந்த படம். இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் கடந்த இந்த தமிழ் சினிமாவில் ஜனவரி மாதத்துலேருந்து பிப்ரவரி எண்டு வரைக்கும் வந்த படங்களில் பெரும்பாலும் குப்பை படங்கள். இந்த குப்பை படங்களுக்கு ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஈவினிங்கே சக்ஸஸ் மீட்டு, மறுநாள் ஈவினிங் வந்து thanks மீட்டு, அப்புறம் ரிசார்ட்டில் உட்காந்து கொண்டாடிய ஒரு இதுவு, அப்புறம் நீங்களே ஸ்டில்ஸு போட்டுக்கிட்டு இது பண்ணுது. இந்த பப்ளிக் பைட்ஸ்ன்ற இதில் நீங்களே செட்டப் பண்ணி ஆட்களை செட்டப் பண்ணிக்கிட்டு வந்து கமலா தேட்டரில் சொன்ன அதே முகம் காசி தேட்டர்லேயும், காசி தேட்டரில் அதே சொன்ன முகம் வந்து தேவி தேட்டர்லேயும், அப்புறம் வந்து சங்கம் தேட்டர்லேயும் அதே முகம். பார்க்குறவங்க பார்க்குற பப்ளிக் தெரியாதா? பப்ளிக் பைட்ஸ் எடுக்கிற ஒரே பப்ளிக் வந்து ஒம்பது தேட்டர்லேயும் அதே சொன்ன வசனத்தையே சொல்லிட்டு இருக்காங்கன்னா செட்டப் செல்லப்பா தான். இப்படிலாம் இருந்தால் தமிழ் சினிமா எங்கிருந்து உருப்படும்? மஞ்சுமல் பாய்ஸை தாண்டி ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய படம் தமிழ் சினிமாவில் இந்த இந்த வாரம் அல்ல அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் வருதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.